ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ PM Kisan ரிலேட்டடான ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த விவசாயிகளுக்கு மத்திய அரசு தரக்கூடிய அந்த உதவித்தொகை வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் 19 தவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போது 20வது தவணை வந்து எப்போ வெளியாகும் அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு இந்த வருஷத்தில் 3 தவணையாக விவசாயிகளுக்கு வந்து மத்திய அரசு வந்து வழங்குவாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 20வது தவணை வந்து வழங்குறதுல வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போது அது அதிகாரப்பூர்வமாக ஸோ இதுக்கு எப்போ வெளியிடுவோம் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஈவெண்ட்ஸ் இந்த pmevents.mygovernment.in அப்படின்ற வெப்சைட் மூலமாக. ஸோ இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா transfer of 20th instalment more than 9.7 crore PM Kisan beneficiary அப்படின்னு சொல்லி என்றைக்கு இதுக்கான பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 2 August 2025 அன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் இதை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அன்றைக்கே வந்து எல்லாருக்குமே ஸோ இதுக்கான அந்த பேமெண்ட்டுக்கான பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டாஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ இல்லை அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பேமெண்ட் வரத்தில் வந்து இஷ்யூ இருக்கும். அதனால் ஸோ நீங்கள் இதுக்கு இந்த PM Kisan பெனிஃபிஷரியாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் முன்கூட்டியே வெரிஃபை பண்ணிவிடுங்க. அப்படி வெரிஃபை பண்ணி ஸோ உங்களுக்கு வந்து வரல அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து நோ your status அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணி தான் ஸோ நம்முடைய ஸ்டேட்டஸ் என்ன, நம்முடைய மொபைல் நம்பர், அடுத்தது ஆதார் நம்பர், ஸோ இந்த மாதிரி பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே மேலேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ என்றைக்கு வந்து 2 August 2025 அன்றைக்கி வந்து வாரணாசியில் இதுக்கான பேமெண்ட்டை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே நீங்கள் கர்சரை ஜஸ்ட் மூவ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நோ your status அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஜஸ்ட் அதில் உங்களுடைய கர்சரை வச்சு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம அதை கிளிக் பண்ணி அதில் என்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் நோ your status அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இதில் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது PM Kisan அந்த அதுக்கான யோஜனா, அதாவது இது ரிலேட்டடான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரிஞ்சது அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சா என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா கெட் OTP. So எந்த நம்பர் மொபைல் நம்பர் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கோ அந்த நம்பருக்கு வந்து OTP send பண்ணுவாங்க. அந்த OTP நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆகும். இன்கேஸ் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரே தெரியல அப்படின்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோ Your registration number அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. மேலே டாப்லேயே உங்களுக்கு வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி கூட உங்களுடைய மேனுவலான மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். நோ your registration number அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மொபைல் நம்பர் அல்லது Aadhaar number. So Aadhaar mobile number தெரியல அப்படின்னாலும் ஸோ ஆதாரில் ரிஜிஸ்டர் ஆயிருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் என்ட்ரு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணாலே போதும். ஸோ அதில் என்ன யார் பெனிஃபிஷரியோ ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே கீழே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அது மூலமாகவே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்கும்போது லேண்ட் சீடிங் ஆயிருக்கா, அடுத்தது உங்களுடைய கேஒய்சி டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணி வச்சுருக்கீங்களா, அது அடுத்தது உங்களுடைய ஆதாரோட லிங்காக இருக்கா அப்படின்றத, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் உங்களோட ஆதாரோட லிங்காக இருக்கா அப்படின்றத இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்துலேயுமே ரைட் டிக் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்து உங்களை